A can do a piece of work in twelve days and B can do it in uh, twenty days. Okay, if they are work together three days and then A goes away. Okay, then how many days will B finish the same work? A என்பவர் ஒரு வேலையை பன்னெண்டு நாள்லையும் B வந்து இருபது நாள்லையும் முடிக்கிறார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை மூணு நாள் செஞ்ச பின் ஏ என்பவர் சென்று விடுகிறார். நமக்கு ஸ்டெப் நம்பர் ஒன், வேற எதையும் பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நமக்கு தேவை எல்சிஎம். என்னெல்லாம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. பன்னெண்டு நாள் எல்லா நாளையும் பார்க்கணும். இருபது நாள், அதுக்கப்புறம் மூணு நாள். மூணுக்கு எல்சிஎம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது bikes. Step number two step number டூவை பொறுத்தவரை ஏ என்பவர் அப்படின்னு சொல்றாங்களா, அப்போ ஏ வந்து இந்த அறுபது பைக்கை ஒரு நாளைக்கு பன்னெண்டு பைக் பன்னெண்டு நாள்ல பண்றாங்களா, அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு பைக் பர் டே. ஏவோட ஒர்க்கு அஞ்சு பைக் பர் டே. அதே மாதிரி பி அதே அறுபது பைக்கை ஒரு நாளைக்கு சாரி இருபது நாள்ல முடிக்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு மூணு பைக் பர் டே. ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு நாள் செய்யறாங்க. இது கொஸ்டின் மார்க். இப்போ இவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ல கொடுத்துருக்கு. மொத்த பைக் அறுபது. இப்போ ஏயும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு நாள் ஒர்க் பண்றாங்க, சரிங்களா? ஏயும் பியும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு எவ்வளவு பண்ணுவாங்க? அஞ்சு மூணு எட்டு, எட்டு இன்ட்டு மூணு மொத்தம் இருபத்தி நாலு பைக் பண்றாங்க. மொத்தம் இருக்கிறது அறுபது பைக்கு. ஏயும் பியும் சேர்ந்து மூணு நாள் ஒர்க் பண்ணா இருபத்தி நாலு பைக் முடிஞ்சிருச்சு. மிச்சம் இருக்கிறது முப்பத்தாறு பைக்கு. இந்த முப்பத்தாறு பைக்கை ஏ சென்று விடுகிறார். மீதி வேலையை யார் முடிக்கிறான்னு சொல்றாங்க? பி மட்டும். பி ஒரு நாளைக்கு எத்தனை பைக் பண்ணுவாரு? பி ஒரு நாளைக்கு மூணு பைக். பி ஒரு நாளைக்கு மூணு மூணா பண்ணாருன்னா ஏ லெஃப்ட், சரிங்களா? ஏ வேலை செய்யல. பி ஒரு நாளைக்கு மூணு மூணா பண்ணா எத்தனை நாள்ல முப்பத்தாறு பைக்கை முடிப்பாரு? மூணு into how many days equal to thirty six. D is equal to twelve. ஓகேவா? அவ்வளோதான் ஆன்சர். மீதி வேலையை எவ்வளோ நாள்ல முடிப்பாங்க? கொஸ்டின் பாருங்க. மூணுக்கும் எல்சிஎம் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறீங்க, அறுபது பைக். ஸோ அந்த அறுபது பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏ மட்டும் பண்ணாருன்னா ஒரு நா பன்னெண்டு நாள்ல முடிக்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு பைக். பி மட்டும் பண்ணாருன்னா ஒரு நாளைக்கு மூணு பைக். ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு நாள் ஒர்க் பண்றாங்க. அஞ்சு மூணு எட்டு, அப்போ இருபத்தி நாலு பைக் கம்ப்ளீட் ஆகும். அறுபதுல இருபத்தி நாலு பைக் போனா மிச்சம் முப்பத்தாறு பைக். இந்த முப்பத்தாறு பைக்கு இப்போ பி மட்டும் பண்றாரு. பியோட ஒரு நாள் கெப்பாசிட்டி மூணு, அப்போ முப்பத்தாறு பை மூணு பன்னெண்டு. இது மீதி வேலை. ஒருவேளை மொத்த வேலைன்னு கேட்டாங்கன்னா இந்த பன்னெண்டு கூட இங்க இருக்கிற மூணு நாளையும் கூட்டிட்டு பதினஞ்சுன்னு போடணும் மொத்த வேலைன்னு கேட்டா. இப்போ நம்ம கேட்டிருக்கிறது மீதி வேலை. அப்போ சி ஈக்குவல் டு டுவெல், அவ்வளவுதான்.